மிதுன raasi. அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு குரு பன்னிரெண்டிலே மறைந்து விட்டார். மறைந்த குரு நிறைந்த லாபத்தை செய்வாரா என்பது ஒரு விதி. நன்றாகவே இருக்கும். ஆனாலும் இயல் இசை நாடகம் என்பது போல் உங்கள் வாழ்க்கை மாறி மாறி சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும். சதா சர்வகாலம் பிரச்சனை, பிள்ளைகளால் குழப்பம், மனதில் தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். இதை சரி செய்ய முடியுமா முடியாதா? நிச்சயமாக சரி செய்ய முடியும். இதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். கிருஷ்ணர் கையில் ஒரு புல்லாங்குழல் வச்சுருப்பார். அந்த புல்லாங்குழல் போன்ற ஒரு பொருளை வாங்கி சற்று நேரம் இசைங்க. உங்களுடைய ஊத தெரியுதோ தெரியலையோ, ஆனால் அந்த புல்லாங்குழலுடைய குழலை வாங்கி நீங்களோ உங்கள் மனைவியோ குழந்தைகளோ யாராவது உங்கள் பூஜை ரூமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இசைச்சு பாருங்கள். வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றமா? இசையினில் மயங்கிய இன்புறு அன்பேவா என்று சொன்னது போல் கண்டிப்பாக இந்த மாற்றம் தெரியும். சரி, இந்த புல்லாங்குழல் இந்த மாதம்